அடடே, இங்க வா. நீதான் கத்திக்கிட்டு இருக்கியோ? யார் நீங்க? யார் தந்த விட்டுட்டு இருக்காங்க. இதே தான் நடக்குது இந்த ஸ்கூல்ல.
அங்கே பால் பிஸ்கெட்லாம் வச்சுட்டு போயிருக்காங்க.
ஸ்கூல் இருக்கிறதால இதே தான் எடுத்துன்னு வந்து வைக்குது. அதுவும் வந்து இந்த கேர்ள் டாகை தான் எடுத்தாந்து விட்டுட்டு போகிறாங்க. இதே மாதிரி தான் பண்ணுறாங்க. யார் பண்ணுறாங்க? வாங்கி டீ பிஸ்கெட்லாம் போட்டுட்டு விட்டுட்டு போயிருக்காங்க. இப்போ தான் எடுத்துன்னு வந்து விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று காலையில் அந்த மாதிரி விட்டுருப்பாங்க. குழந்தைக்கு மேலெல்லாம் பாருங்கள் டேமேஜாக. இருடா இருடா, ரொம்ப புண்ணாக இருக்குது. என்ன பண்ணுறது?
மாத்திரை மாத்திரை இருக்கு.
கத்திக்கிட்டே இருக்கிற சவுண்டை கேட்டு தான் நான் வந்தேன். இப்போ அந்த மாத்திரை கொடுக்கக்கூடாது. ஹாஸ்பிட்டல் குட்டி இல்லை இது, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு தான் என்ன ஏதுன்னு பார்த்து தான் கொடுக்கணும். ரொம்ப இதுவாக இருக்குது. ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னே தெரியல. எதுக்கு சின்ன குட்டியாக அவங்க அம்மா கிட்டேருந்து பிரிக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
சோ சோ
இருக்கிற வரைக்கும் அவங்க அம்மா கூடயே இருந்துட்டு இருக்கலாம்ல. சரி வா
இது இனிமேல்ட்டு நம்ம வீட்டுக்கு ஒரு கேர்ள் ஆயிடுச்சு. நாங்கள் பிடிச்சிட்டு போகலாம், பிடிச்சிட்டு போகலாம்.
பார்க்கலாம், வாங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஹாஸ்பிட்டல் தான் கூட்டிகிட்டு போய் தான் பார்க்கணும். சரி வாங்க பார்க்கலாம். டபுள் ஹாப்பி ஹாப்பியா
இந்த மாதிரி நாய்க்குட்டிலாம் இந்த ஃபாரின் ப்ரீட்ஸ்லாம் பிடிச்சா அவ்வளோ சந்தோஷம் இருக்காது. இந்த மாதிரி நாய்க்குட்டியெல்லாம் பிடிச்சா அவ்வளோ என்னன்னா நெஞ்சுக்குள்ள அவ்வளோ சந்தோஷம்.
நெஞ்சுக்குள்ள தெரியல, பாவமாக இருக்குது.
டாகி மைனா நிலா நிலா என்ன பண்ண போறான்னு தெரில.
ரொம்ப கத்திக்கிட்டு இருக்க சவுண்டு கேட்டு தான் நான் உள்ளே வந்து பார்த்தேன். சரி விடுறேன்.
பரவாயில்ல, நம்ம தான் வளர்த்துக்கலாம். பாருங்க.